அம்பேத்கர் நகர் மக்களுக்கு உங்கள் பாசமுள்ள 8ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம்.
அம்பேத்கர் நகர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு. உங்களை மகிழ்விக்க ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். நிகழ்ச்சிக்கு தலைமை புரியுள்ள நம்ம ஊர் நாட்டாமை சிறிது நேரத்தில் வர இருக்கிறார். அலை கடல் என குவிந்திருக்கும் அம்பேத்கர் நகர் மக்களை வருக வருக என வரவேற்பது உங்கள் வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர்.
ஹலோ ஹலோ தினேஸ்வரன், நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன்டா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, சீக்கிரம் வாடா.
இதோ வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. சோறு போட்டாங்களாடா?
எப்போ பார்த்தாலும் சோறு சோறாடா.
நம்ம சங்கத்துக்கு சோறு தான்டா முக்கியம்.
Of course of course.
டேய் என்னடா டைம் ஆச்சு, இன்னும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாம இருக்காங்க.
டேய், நாட்டாம வந்தா தானே ப்ரோக்ராமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நாட்டாம எப்படா வருவாரு?
நாட்டாமைக்கு டைட்டில் சாங் போட்டா தான்டா வருவாரு.
பங்கு, புட் the song.
எலே எலே, என்னாலே பாட்டுதி என்ற பாட்டு போடுங்களே.
பங்கே, சேஞ்ச் the song. Mic குத்துரு, மைக் குத்துரு.
எலே, என்னாலே பாட்டுதி என்ற பாட்டு போடுங்களே.
பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கை அசஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
நாட்டாம உங்க பாதம் பட்டா வெள்ளாம விளையன்னு பாட்டு போடுறீங்களே, அதுக்கு எதுக்கு இந்த காவேரி பிரச்சனை பாலாறு பிரச்சனைலாம்? நீங்களே போய் உங்க பாதத்தை வச்சுட்டு வந்தா பயிரெல்லாம் முளைச்சிடல. நாட்டாம உங்க கையை கொஞ்சம் மேல அசைங்க. என்ன நாட்டாம மழையே பெய்யல? உங்க கையை அசைஞ்சா நாலு மழை பொழியுன்னு பாட்டு போட்டீங்களே, மழையே பெய்யல.
டேய் தம்பி, இந்த மாதிரியெல்லாம் பில்டப் பண்ணாதான் இந்த ஊர் என்ன நாட்டாம ஏத்துக்கும், நீ என்ன நாட்டாம நம்புவ.
சரிங்க நாட்டாம.
நீலாம் ஊர் நாட்டாமையா? ஊர் நாட்டாமையா இருந்துட்டு ப்ரோக்ராமுக்கு இவ்வளோ லேட்டா வர?
என்னலே சொன்ன பசுபதி?
நாட்டாம கை வலிக்குதுங்க நாட்டாம, சாத்துக்குடி புளியாதீங்க நாட்டாம. நாட்டாம உங்களை சொன்ன அவனை சும்மாவே விட மாட்டேன் நாட்டாம, அவன் தலையை சீவிடுற நாட்டாம.
சீவிடா பசுபதி.
நாட்டாம உங்களை சொன்ன அவனை எப்படி சீவிட பாத்தீங்களா?
நீ சீவுல வச்சுதான் பாத்துனே, நான் மட்டுமா பார்த்தேன், இந்த ஊரே பார்த்துச்சே. நீலாம் எனக்கு ஒரு அசிஸ்டன்ட்.
நாட்டாம நான் மர ஞாபகம் இருக்குதா?
என்னலே பசுபதி, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் நட்டு வச்ச மரமாச்சேலே எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்குமா?
நாட்டாம 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நட்டு வச்ச மரம் இல்ல நாட்டாம, ஒரு பொண்ணை கைய பூச்சி இழுத்துங்கன்னு உங்களை கட்டி போட்டு தோலை உரிச்ச மரம் நாட்டாம.
Pasupathi, public public, secret secret.
சரிங்க நாட்டாம.
என்னலே பசுபதி, 1 கோடி ரூபாய் குத்து இந்த ஆடல பால் நிகழ்ச்சி ரெடி பண்ணா ஒண்ணுமே காணமேலைங்க.
சொல்லுங்க நாட்டாம. இந்த இத்து போன மூஞ்சி 1 கோடி ரூபாய் பார்த்துருக்குமா? நான் பொருட்டா ஊத்திப்பேன். 1 கோடி அப்பு, 1 கோடி.
என்னலே பசுபதி, அங்க மொச மொசன்னு பேசி நிக்கிற,
ஏஜென்ட் தம்பி ஃபோன் பண்ணலான்னு இருந்தா நாட்டாம.
சீக்கிரம் பண்ணலே.
ஹலோ ஏஜென்ட் தம்பி, உங்க நாட்டாம கொஞ்சம் கோமா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கோ.
வந்துட்டேன். பிப்ரவரி 10ஆம் தேதி லண்டன் போறேன். பிப்ரவரி 20ஆம் தேதி அமெரிக்கா போறேன். அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இருக்காராமே, அவர் அப்படியே பார்த்துட்டு
பிப்ரவரி 30ஆம் தேதி இந்தியா வரேன். ஃப்ரீயா இருந்தா வரமாட்டேன், பிஸியா இருந்தா ட்ரை பண்றேன். எவ்வளோ வேலைடா எப்பா.
பிப்ரவரி 10ஆம் தேதி எங்க போற?
லண்டன் போறேன்.
பிப்ரவரி 20ஆம் தேதி எங்க போற?
அமெரிக்கா போறேன்.
இதை அந்த ஃபோனை கொஞ்சம் காமி. பவர் பேங்க்கை ஃபோனுன்னு சொல்லி ஊரை ஏமாத்தின்னு இருக்கியா?
ஏஜென்ட் வாய்க்கல, இதெல்லாம் ரொம்ப சகஜப்பு.
சரி ஓகே.
எலே பசுபதி, அந்த சேரத்து போடல, ப்ரோக்ராம் பார்க்கலாம்.
சொல்லுங்க நாட்டாம. சரிங்க நாட்டாம.
என்ன காரியம்டா பண்ணிட்ட பசுபதி?
தூசுங்க நாட்டாம.
வர வரும் குசும்புல அதிகமாச்சு. ப்ரோக்ராம் முடிச்சு ஏன் கூட தான் ஞாபகிதா?
மன்னிச்சுங்க நாட்டாம.
அப்படி எடுத்து போடல அந்த சேர. எப்பா ஏஜென்ட் தம்பி இங்க வாப்பா. சொல்லுங்க நாட்டாம. என்னப்பா 1 கோடி ரூபாய் குத்து இந்த ஆடல பால் நிகழ்ச்சி ரெடி பண்ணா ஒண்ணுமே காணுமே பாங்க. நாட்டாம உங்களுக்காக வடநாட்டுல இருந்து ஆட்டக்காரனுங்கெல்லாம் வர வச்சுக்கிறேன் நாட்டாம. இன்னும் கொஞ்ச நேரத்துல ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிடும் நாட்டாம. சீக்கிரம் ஆரம்பிப்பா. சரிங்க நாட்டாம. பாட்டை பாடுங்கப்பா.
ਮੇਰੀ ਜਾਨ ਦੱਸ ਦੇ ਹੁਸਨ ਤੇਰਾ ਤੌਬਾ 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 ਤੌਬਾ, ਹੁਸਨ ਤੇਰਾ ਤੌਬਾ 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 ਤੌਬਾ, ਹੁਸਨ ਤੇਰਾ ਤੌਬਾ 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 ਤੌਬਾ, ਹੁਸਨ ਤੇਰਾ ਤੌਬਾ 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 ਤੌਬਾ।
பசுபதி இந்த பாட்டு உனக்கு புரிஞ்சிச்சா?
சொல்லுங்க நாட்டாம. நல்லா புரிஞ்சுங்க நாட்டாம.
என்ன புரிஞ்சிச்சு?
நீங்க டோபா போட்டுறீங்க, டோபா டோபான்னு சொல்றாங்க நாட்டாம.
என்னல சொன்ன ஏஜென்ட் தம்பி? சொல்லுங்க நாட்டாம. என்னப்பா பாட்டு போட்டு அசிங்க பாத்துறீங்க? நாட்டாம இது ஹிந்தில ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு நாட்டாம. இது உங்களுக்கு பிடிக்கும்னு போட்டு நாட்டாம. அட ஏஜென்ட் தம்பி, ஹிந்தி பாட்டெல்லாம் வேணாம், தமிழ் பாட்டா போடுப்பா. சரிங்க நாட்டாம.
எலே பசுபதி, இந்த பாட்டாச்சும் உனக்கு புரிஞ்சிச்சா?
சொல்லுங்க நாட்டாம. நல்லா புரிஞ்சு நாட்டாம.
என்ன புரிஞ்சிச்சு?
ஃபர்ஸ்ட் பாட்டை போட்டு உங்களை டோபா டோபான்னு கிண்டல் பண்ணாங்க நாட்டாம. ரெண்டாவது பாட்டுல ஜவுரி போட்டுனீங்க, ஜவுரிக்கா ஜவுரிக்கான்னு சொல்லி உங்களை ஏற்று தம்பி பாட்டு போட்டுக்கிறேன். ஆமா.
என்னலே சொன்ன ஏஜன் தம்பி?
சொல்லுங்க நாட்டாம.
என்னப்பா மறுபடியும் பாட்டு போட்டு அசிங்க பத்துறீங்க?
நாட்டாம அவன் உங்கள்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா கலங்க மூட்டுறான் நாட்டாம. இது நம்ம அஜித் சார் நடிச்ச விடாமுயற்சி பாட்டு நாட்டாம. இது உங்களுக்கு பிடிக்கும்னு போட்டு நாட்டாம.
ஏது தம்பி, நல்லா புரியுற மாதிரி தமிழ் பாட்டா போடுப்பா.
சரி நாட்டாம.
காசு மேலே காசு வந்தே கொட்டுகிற நேரம் இது. வாசு கதுவ ராசலட்சுமிய தட்டுகிற வேலை இது.
சம்பா சம்பா அடி ரம்பா ரம்பா, இது சோம்பேறி பூஞ்சிரிப்பா.
கொம்பா கொம்பா இது வம்பா வம்பா, நீ கொம்பேறி மூக்கனப்பா. ஹோய் ஹோய்.
கண் சும்மா சும்மா பொய் சொல்லாதம்மா, உன் சிங்காரம் ஏங்குதம்மா.
ஏய் கும்மா கும்மா அடி அம்மா எம்மா, உன் கும்மாளம் தாங்கிடுமா?
ஆசையாக பேசினால் போதாதம்மா, தாகத்தோடு மோகம் என்று போகாதம்மா.
ஆத்திரம் காட்டினால் ஆகாதையா, அச்சத்தோடு நாணம் என்று போகாதையா.
எத்து கடி என்ன சேர்த்து கடி, வாலிபம் ஆடுது வெப்பமும் ஏறுது.
அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே.
ஏப்பா ஏதன் தம்பி?
சொல்லுங்க நாட்டாம.
பா, 3 பாட்டு அருமையா இருந்துச்சுப்பா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனா இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பாட்டு பிடிக்காதாமே, பிடிக்கும்னு சொன்னா பூமர்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்களே. பசுபதி தம்பி சொல்றா உண்மையாப்பா?
அப்படிலாம் இல்லைங்க நாட்டாம.
அதெல்லாம் வேணாப்பா, 2K கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற பாட்டா போடுப்பா.
சரிங்க நாட்டாம.
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই, সোনাকে চিনলু বানাকে চিনলু মনুষ্য চিনলু নাই। ধন নাই বলি মোর পাকে ননি তার কাজে উঠি গল। মুই গা যাই করি আসলা বেলে কেন্তা পাসরি দেলু রে ননি, ছি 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 রে ননি ছি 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 রে ননি ছি রে ছি রে ছি।
எலே பசுபதி.
சொல்லுங்க நாட்டாம.
இந்த பாட்டு உனக்கு புரிஞ்சிச்சா?
நல்லா புரிஞ்சுங்க நாட்டாம.
என்ன புரிஞ்சிச்சு?
சீ சீ சீ.
என்னலே சொன்ன?
நாட்டாம, இந்த பாட்டுல சீச்சி வந்துதான் நாட்டாம புரிஞ்சு.
ஏப்பா ஏஜென்ட் தம்பி.
சொல்லுங்க நாட்டாம.
என்னப்பா பாட்டுது சீ சீ?
நாட்டாம, நீங்க தானே நாட்டாம 2K கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு போட சொன்னீங்க, அதான் நாட்டாம போட்டேன்.
இதாப்பா 2K கிட்ஸுக்கு புடிச்சுக்குது?
ஆமாங்க நாட்டாம. என்னங்க நாட்டாம நீங்க ட்ரெண்டே தெரியாம இருக்கீங்க. இப்ப இருக்கிற 2K கிட்ஸுக்கெல்லாம் இது மாச்சி பாட்டு தான் நாட்டாம பிடிக்குது.
அதெல்லாம் வேணாப்பா, 2K கிட்ஸுக்கு புடிச்ச மாதிரி கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற தமிழ் பாட்டா போடுப்பா.
சரிங்க நாட்டாம.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
காத்து கீழ், காத்து ரைட், குப்பமேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியாணி, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார், கெஞ்ச கெஞ்ச என்ன.
எலே பசுபதி.
சொல்லுங்க நாட்டாம.
இந்த பாட்டா உனக்கு புரிஞ்சிச்சா?
நல்லா புரிஞ்சு நாட்டாம.
என்ன புரிஞ்சிச்சு?
நீங்க இன்னைக்கு குளிக்கல இல்ல நாட்டாம, உங்க மேல நாத்தடிக்குது ஏது தம்பி போட்டு கலாய்க்கிறாங்க நாட்டாம.
என்னலே சொன்ன ஏஜென்ட் தம்பி?
சொல்லுங்க நாட்டாம.
என்னப்பா பாட்டு இது? காத்து மேலையா, காத்து கீழே, குப்பை மேடு, நான் தடி. என்னப்பா இவ்வளவு கேவலமான பாட்டா போட்டுனுக்கிற?
நாட்டாம, நீங்க தானே நாட்டாம 2K கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தமிழ் பாட்டா போட சொன்னீங்க,
இதாப்பா
அதான் நாட்டாம போட்டேன்.
இதாப்பா 2K கிட்ஸுக்கு பிடிச்சிக்குது?
ஆமாங்க நாட்டாம.
அதெல்லாம் வேணாப்பா, 2K கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கணும், நல்ல தமிழ் பாட்டாகணும், நல்ல புரியுற பாட்டா இருக்கணும்ப்பா.
சரி நாட்டாம.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜாவாய் நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, மஜாவாய் நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
நங்கூரமா இறங்குற, இழுவு வலைய இழுக்கிற, எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். பச்சை குத்திக்கின உன்னோட பேர.
பசுபதி.
சொல்லுங்க நாட்டாம.
நம்ம பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா அருமையா டான்ஸ் ஆடுறாங்களே.
நாட்டாம, நம்ம ஊர் மயன கொல்லிக்கு வரலையே, பசங்க கிழி கிழின்னு கிழிச்சிட்டாங்க நாட்டாம.
எதுல கீச்சாங்க?
டான்ஸ் ஆடி பீக்கர் பீக்கர் கிழிச்சிட்டாங்க நாட்டாம.
அத்த சொல்லல, இதெல்லாம் பார்க்கப்போதான் என் பையன் பிளாஷ்பேக் ஞாபகத்திலே.
டீச்சர் கவனம் வருதா நாட்டாம?
அது இல்லடா மாடியா, சின்ன வயசுல டான்ஸ் ஆடுந்து ஞாபகம் வருதுலே.
டான்ஸ் ஆடுறதுக்கு குஷ்பு வேணுமா நாட்டாம?
எனக்கு குஸ்பெல்லாம் வேணாம், என் தம்பி பசுபதியே போதும்.
ஆ நாட்டாம, கை வலிக்குதுங்க நாட்டாம. சாத்துக்குடி புரியாதுங்க நாட்டாம. நாட்டாமைக்கு புச்ச பாட்டா போடுங்கப்பா.
தேப்பட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். மச்சானியும் மச்சினி நானும் கொத்தா தூள் பறக்கும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டியதும்.
நாட்டாம, தீர்ப்ப மாத்தி சொல்லு.
ஏலே பசுபதி, நானும் தீர்ப்பே சொல்லல.
பக்கத்து ஊர்ல பஞ்சாயத்தை வச்சு நீங்க வந்து சின்ன புள்ள மாதிரி டான்ஸ் ஆடினு கிடைக்கிறீங்க.
ஆமாலே, நானே மறந்துட்டல. 18 தீர்ப்பு சொல்றேன். எவ்வளோ பெரிய நாண்டாம நானு ஏன் இந்த மகான் பசங்க கூட டான்ஸ் ஆட வச்சிட்டாங்களே. பசுபதி கிளம்பி பக்கத்தூர் பஞ்சாயத்து போலாம்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி. நாட்டாம கை அசஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
கொஞ்சம் கிரியேட்டிவாகவும் புதுமையாகவும் புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கலாம். நம்முடைய பள்ளிக்கு மாசிலாமணி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கொஞ்சம் வழி விடுங்கடா.
பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாசிலாமணி பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஈவெண்ட் இந்த நாட்டாம ப்ரோக்ராம் தான் பார்த்தேன், நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாட்டாமையோட ட்ரெஸ்ஸிங் ரொம்ப சூப்பராக இருந்தது. அவருடைய பக்கத்தில் இருக்கார் பாரு, சொல்லுங்க நாட்டாம, இப்போ வரைக்கும் காதில் விழும் போல இருக்கு. அவருடைய தான் அந்த ஒரு இது நல்லா இருந்தது. பள்ளியில் ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியரை பாராட்டி சிறிய மரியாதை மட்டும் செய்யும். திலகம் அவங்களையும் கொஞ்சம் ஸ்டேஜ் கொண்டிருக்கோம். மகளிர் தினத்தப்ப வேலூர் அர்பன் சார்பில் அழகாக ஒரு ப்ரோக்ராம் கொடுத்ததுக்கு அவங்களுக்கும் இன்னொரு ஷால் எடுத்துட்டாங்க. அவங்களையும் இந்த ஸ்டேஜில் வாழ்த்தி எங்களுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலே சாவி என்கிட்ட இல்லை டீச்சர், உள்ளே இருக்கும். ஹெச்எம் ரூம் தான்.